ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்டைலில் ரவை மிட்டாய் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அதுக்கு வந்து ஒரு நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 1.5 கப் சுகர் சேர்த்துக்கிட்டேன். ஒன்றரை கப் சுகர் கூட ஒரு கப் வாட்டர் சேர்த்து நல்லாவே அதை மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மிக்ஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அது கூட வந்து நான் ஒரு 4 ஏலக்காவை நல்லா தட்டி அதையும் சேர்த்து நல்லாவே அதை வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த சீனியும் அந்த ஏலக்காவும் மிக்ஸ் ஆகி அது வந்து ஒரு கம்பி பதம் இல்லாட்டினா ஒரு கம்பி பதம் வரணும் கண்டிப்பாக. அதை இழுக்கும்போது வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்த மாதிரி இருக்கணும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, தீயை டக்குன்னு சிம்மில் வச்சுட்டு நம்ம ரவையும் அதுக்கு முன்னாடியே தேங்காய் எண்ணெய் சேர்த்து அதை வந்து நல்லாவே வறுத்து வச்சுக்கணும். வறுத்து வச்ச ரவை வந்து எவ்வளோ எடுக்கணும்னா, 1.5 கப்பு சீனி எடுத்திருக்கோம் அப்படின்னா 1 கப் ரவை எடுக்கணும். 1 கப் ரவையும் சேர்த்து அதை நல்லாவே நம்ம வந்து அந்த கலவை கூட நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அது வந்து அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு வந்து அடி பிடிக்காது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அரை மூடி தேங்காவை வந்து நம்ம அது கூட சேர்க்கணும். நல்லா பொடிசாக திருவிட்டு அது கூட சேர்த்து நல்லாவே கிளற ஆரம்பிச்சிடணும். கிளறி கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் அதை நல்லாவே கிளறி கொடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி லைட்டாக, ரொம்ப ஊற்றாதீங்க, ஒரு 3 ஸ்பூன் ஊற்றுங்க, அது போதும். நல்லா ஊற்றி நல்லாவே கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, தேங்காய் எண்ணெயை நல்லாவே தடவி வச்சுக்கணும். தடவி வச்சுட்டு நம்ம இந்த கலவையை வந்து அப்படியே அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அந்த கலவையை ஊற்றும் போது நீங்கள் பார்த்து ஊற்றுங்க. ஏன்னா கையில் டக்குன்னு பட்டுச்சு அப்படின்னா ரொம்ப வந்து அது வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். அதனால் பார்த்து ஊற்றுங்க. அப்படி ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, அப்படியே அதை ஆற விட்டுறணும். ஆற விட்டதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அது நட்ஸ் ஏதாட்டி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த நட்ஸை வந்து நம்ம அதுக்கு மேலே போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து கரெக்டாக 1 மணி நேரம் இல்லாட்டினா 1.5 மணி நேரம் வந்து அதை அப்படியே விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கத்தியை வச்சு நம்மளுக்கு என்ன ஷேஃபில் வேணுமோ அந்த ஷேஃபில் வந்து நம்ம அதை வெட்டி அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் உடனே ஊற்றிட்டு உடனே வெட்டாதீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அது வந்து கொஞ்சம் இறுகி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வெட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் விடுங்க. விட்டுட்டு அதை அப்படியே விட்டுட்டு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அது தயாராகிரும். தயாரானோடனே நம்ம அதை எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு இதான் ஸ்நாக்ஸு. அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. வந்தோடனே என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. வந்தோடனே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பனா ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. சரியா? இதே மாதிரியே பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லோரும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.